மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் கனமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தொடர்பாக அரசு அருங்காட்சியகத்துறை இயக்குநர் மாவட்ட கணிப்பாய்வு அலுவலர் கவிதா ராமு, மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி தலைமையில் ஆய்வுக் கூட்டம். அனைத்து துறை அதிகாரிகளிடம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து கேட்டறிந்தனர். கனமழை எச்சரிக்கை காரணமாக மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் உள்ள எச்சரிக்கை நடவடிக்கைகள் தொடர்பாக மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியராக கூட்டரங்கில் அனைத்து துறை அலுவலர்கள் உடனான ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட கணிப்பாய்வு அலுவலர் கவிதா ராமு, மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பேசிய மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, மயிலாடுதுறை மாவட்டத்தில் கனமழை பாதிப்புக்கு உள்ளாகும் இடங்கள் முன்கூட்டியே கண்டறியப்பட்டு போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. 20 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பெய்து மழைநீர் தேங்கி நின்றால் மட்டுமே பயிர்கள் பாதிக்கப்படக்கூடிய அபாயம் உள்ளது என தெரிவித்தார். இக்கூட்டத்தில் பொதுப்பணித்துறை, வருவாய்த்துறை, தீயணைப்புத்துறை உள்ளிட்ட அனைத்து துறை அலுவலர்கள் கலந்து கொண்டு தங்கள் துறையின் சார்பில் மேற்கொள்ளப்பட்டுள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து விளக்கமளித்தனர். 30 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பெய்தாலும் கூட சமாளிப்பதற்கு மாவட்ட நிர்வாகம் தயார் நிலையில் உள்ளது. மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி மாவட்ட நிர்வாகம் சார்பில் சிறப்பாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கணிப்பாய்வு அலுவலர் கவிதா ராமு தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பருவமழை முன்னெச்சரிக்கை தொடர்பாக அனைத்து துறை அலுவலர்களுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தின் முடிவு செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட கணிப்பாய்வு அலுவலர் கவிதா ராமு, மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் பருவமழையை எதிர்கொள்வதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, மயிலாடுதுறை மாவட்டத்தில் 69,000 ஹெக்டரில் நெல் சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. 15 நாள் பயிர் முதல் 60 நாள் பயிர்களாக இவை உள்ளன. மயிலாடுதுறை மாவட்டத்தில் 20 சென்டிமீட்டர் வரை மழை பெய்ததால் 2500 ஹெக்டேர் பயிர்கள் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. அதற்கு மேல் மழை பெய்தாலும் கூட அவற்றை உடனுக்குடன் வடிய வைப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மீனவர்களுக்கு உரிய முன்னெச்சரிக்கைகள் அறிவுரைகள் வழங்கப்பட்டுள்ளது. காவல்துறை, தீயணைப்புத்துறை உள்ளிட்ட அனைத்து துறை அலுவலர்கள் பருவமழையை எதிர்கொள்ள தயார் நிலையில் உள்ளனர்.
வணக்கம் மேடம். வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். இப்போ மயிலாடுதுறையை பொறுத்தவரை நமக்கு வந்து டெல்டா டிஸ்ட்ரிக் அப்படிங்கிறதுனால நிறைய வந்து வயல்வெளிகள் நிறையா இருக்கும். அதில் வந்து தண்ணி தேங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அரசு ஏற்கனவே வந்து நமக்கு ஒரு 10.47 கோடி ரூபாய்க்கு வந்து நிதி ஒதுக்கீடு கொடுத்ததன் பேரில் வந்து கிட்டத்தட்ட 695 கிலோமீட்டருக்கு வந்து நம்ம வந்து அந்த சேனல்ஸ் எல்லாம் வந்து ஏஎன்பி சேனல்ஸ்லாம் வந்து கிளியர் பண்ணியிருக்கோம். 30 பேர் வந்து ஏதாவது இன்கேஸ் ஏதாவது எமர்ஜென்சி ஏதாவது இஷ்யூனா அதை அட்ரஸ் பண்ணுறதுக்கு 2 டீம் போலீஸில் தயாராக இருக்காங்க, மொபைல் டீமு. அதே போல் வந்து ஃபயரை பொறுத்தளவில் 7 டீமு 8 யூனிட்ஸ் இருக்காங்க. அவங்களும் வந்து உடனடியாக மூவ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்கேஸ் வந்து ஃபயர் சர்வீஸில் ஆள் பத்தலைன்னா பக்கத்து மாவட்டத்திலேருந்து எடுத்துக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம்.
ஹெல்த்தை பொறுத்தளவில் வந்து மொபைல் மெடிக்கல் டீம் 5 இருக்குது. அதே போல் 6 ஜிஹெச்லேயும் பார்த்திங்கன்னா வந்து அடிஷ்னலாக வந்து எமர்ஜென்சி வார்ட்ஸ் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். அதே போல் வந்து அந்த குழந்த பிறக்கிறதுக்கு ஏதாவது வந்து ரிஸ்க் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் யாருன்னு பார்த்துட்டு அவங்களே ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அதற்கு தேவையான அவங்களுக்கு அட்வான்ஸாக வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதுக்கு நம்ம நடவடிக்கை எடுத்திருக்கோம். இபியில் வந்து போல்ஸ் வந்து ஒரு 5600 போல்ஸ் இருக்குது. டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் ஒரு 44 இருக்குது. அதை வந்து உடனே இன்கேஸ் வந்து ஏதாவது வந்து டேமேஜ் ஆச்சுன்னா உடனே அதை சரி பண்ணுறதுக்கு இபி வந்து ரெடியாக இருக்குது. அவங்களுக்கு ஒரு கட்டுப்பாட்டு அறை இருக்குது. அதே போல் மொபைல் டீம் ஒரு 4 டீம் இருக்குது. ஒரு டீமில் வந்து ஒரு 15 பேர் இருக்காங்க. ஸோ நமக்கு அடிஷ்னல் கலெக்டர் இருக்கார், டிஆர்ஓ இருக்காங்க. So we have an excellent team. அதனால் வந்து எது வந்தாலும் எந்த சூழ்நிலையும் சமாளிக்கிறதுக்கு தமிழக அரசினுடைய வழிகாட்டுதல் படி நாங்கள் தயாராக இருக்கோம்.